சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 16. அவன் காட்டிய சொந்தம். ஆயுதம் தாங்கிய சாளுக்கிய வீரர்கள் கொண்ட படகு தானும் சீனனும் இருந்த இடத்தை நோக்கி விரைந்தபோது அது எப்படியும் தங்களை வெகு சீக்கிரம் அணுகிவிடும் என்று நினைத்த வீரபாகு இரண்டு வித எண்ணங்களுக்கு இலக்காகியிருந்தான். படகில் இருந்த வீரர்கள் சற்று எட்ட இருந்தே வேல்களை வீசியதால் சீனனை மாய்த்து தன்னை காப்பாற்றி விடலாம் என்பது ஓர் எண்ணம். அப்படி அவர்கள் நடவடிக்கை எடுப்பதை பார்த்ததும் சீனன் தன்னை கொன்று போட்டு கடலில் மூழ்கிவிட்டால் தன் வாழ்வு முடிந்துவிடுமே என்ற எண்ணம் இன்னொரு பக்கம். இந்த இரண்டு எண்ணங்களில் வீரபாகு சிக்கியிருந்த நிலையில் சீனன் ஏதோ படகுகளை பார்த்து சைகை செய்யவே தனது வீரர்களை பார்த்து இவன் என்ன சைகை செய்ய முடியும் என்று சிந்தனையும் கலந்து கொண்டது வீரபாகுவின் சிந்தத்தில். அப்படி அவன் குழம்பியிருந்த நிலையில் நடந்தது அங்கு ஒரு விசித்திரம். சீனன் சைகை காட்டியதற்கும் பெரியதாக வந்த ஓர் அலை மீது படகு ஏறுவதற்கும் சமயம் சரியாக இருந்தது. அதுவரை அலைகள் மீது தாவி வந்து கொண்டிருந்த படகு திடீரென கவிழ்ந்து அலைகளில் மறைந்ததையும் அடுத்த வினாடி படகிலிருந்து சாளுக்கிய வீரர்கள் கடல் நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்ததையும் பார்த்த வீரபாகு சீனன் சைகை செய்ததன் மர்மத்தை புரிந்து கொண்டான். படகிலிருந்த வீரர்கள் சிலர் நீரில் நீந்த முயன்று கொண்டிருந்தனர். இன்னும் சிலர் கரையை நோக்கி விரைய பிரயத்தனம் செய்தனர். படகை செலுத்தி வந்த பரதவர் இருவரையும் நீர்மட்டத்தில் காணவில்லை. நீரில் அவர்கள் மூழ்கி சென்றிருக்க வேண்டும் என்று தீர்மானித்தான் வீரபாகு. அத்துடன் எட்ட இருந்த மற்றொரு படகையும் நோக்கினான். அந்த படகின் கதியும் இந்த படகின் கதியைப் போலத்தான் இருந்தது. அதுவும் நீரில் ஒரு கணம் மறைந்து மிதந்து பிறகு உருண்டது கரையை நோக்கி. அதிலிருந்த வீரர்களில் இருவரை காணவில்லை. மற்றவர் தத்தளித்து சிறிது நீந்தி கரையை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இளவரசனிடம் பரதவருக்கு இருந்த ஆழ்ந்த அன்பை கடலில் கழுத்தளவு நீரில் நின்று கொண்டிருந்த அந்த சமயத்தில் புரிந்து கொண்டான் வீரபாகு. பரதவருக்கு இருந்த அன்பு பல்லவ நாட்டு மக்களுக்கும் இருக்கும் ஆகையால் பல்லவர்களை வெல்வதோ வென்றபின் அவர்கள் நாட்டை பரிபாலிப்பதோ சாளுக்கியரால் முடியாது என்பதையும் சந்தேகமற உணர்ந்து கொண்டான் சாளுக்கிய உபதளபதி.
அதனால் பெரு மூச்சு ஒன்றை விட்டு சீனனை நோக்கினான். உபதளபதி, வா போகலாம் என்று சீனன் தான் மட்டும் நீந்திக் கொண்டு அவனை கழுத்தளவு நீரில் நடந்து வரச் சொல்லி முன்னேறினான். வீரபாகு ஏதும் சொல்லாமல் சிறிது நேரம் நடந்தான். சீனனை பற்றி அவனுக்கு பலமாக சந்தேகம் இருந்தது. முன்பு தன்னை கடற்கரையில் வலை கொண்டு கட்டி போட்ட போது சங் சிங் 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 என்று ஏதோ சீன மொழியில் இளவரசனுடன் அவன் பேசியதும் அவற்றுக்கு இளவரசன் மொழிபெயர்த்ததும் நினைப்புக்கு வந்தது அவனுக்கு. ஆனால் அதே சீனன் சென்ற பல நிமிடங்களில் தன்னுடன் தமிழை நன்றாக பேசியதால் பெரு வியப்பை அடைந்த வீரபாகு சீனன் வேண்டுமென்றே வேஷம் போடுகிறான் என்று புரிந்து கொண்டதால் அதை பற்றி கேட்கவும் செய்தான். சீனா, உனக்கு தமிழ் நன்றாக தெரிகிறதே என்று குறிப்பிட்டான் வீரபாகு. சிறிது தெரியும் என்றான் சீனன். முன்பு என்னை வலையில் கட்டி போட்ட போது சீன மொழியில் பேசினாயே என்று மற்றொரு கேள்வி தொடுத்தான். ஆம். ஏன் அப்படி? அப்பொழுது மொழிபெயர்த்து சொல்ல இளவரசர் இருந்தார். அப்படியா? ஆம், இப்பொழுது அவர் இல்லை. உனக்கு சீன மொழியும் தெரியாது, அதனால் தான் தமிழில் பேசுகிறாயா? தெரியாத மொழியில் உன்னுடன் எப்படி பேச முடியும்? சீனன் தன்னை கேலி செய்கிறான் என்பதை புரிந்து கொண்ட வீரபாகு ஒரு வினாடி மௌனம் சாதித்தான். தமிழ் தெரிந்தால் அப்பொழுதே தமிழில் பேசி தொலைப்பதுதானே என்று சற்று நேரம் கழித்து கடிந்து கொள்ளவும் செய்தான். அதை கேட்ட சிறு நகை கொண்ட சீனன், அவசியம் இருந்தால் ஒழிய நான் தமிழில் பேசுவதே கிடையாது என்றான். ஏன்? என் மொழியை பேசுவதில் எனக்கு விருப்பம். அது முடியாத போது பிற மொழியில் பேசுகிறேன். உன் மொழி என்ன, கரும்போ? எவனுக்கும் தாய்மொழி கரும்புதான். அதில் பேச, நினைக்க, செயலாற்ற விரும்புவது இயற்கை. மற்றது இயற்கைக்கு விரோதம். இதை சொன்ன சீனன், சரி சரி வா வீரபாகு, இளவரசர் கரை சேரும் முன்பு நாம் சேர்ந்து விட வேண்டும். இந்த பக்கம் வா. நீர் ஆழம் சிறிது குறைந்து மார்புக்கு வரும், உனக்கு நடக்கவும் சௌகரியமாக இருக்கும் என்று கூறிவிட்டு சற்று கரைப்பக்கம் நீந்தி தானும் கரையில் கழுத்தளவு ஆழத்தில் நின்றான். அங்கு வீரபாகுவுக்கு மார்புக்கும் கீழேயும் நீர் ஆழம் இருந்ததால் அவன் சற்று சௌகரியமாகவே நடந்தான். சீனன் சில நிமிடங்கள் நடந்ததும் சில நிமிடங்கள் நீந்தியும் சென்றான். வீரபாகு நடந்து கொண்டே எட்ட இருந்த இளவரசனிடமிருந்த இடத்தை நோக்கினான். அங்கு இளவரசனோ மைவிழியோ தென்படவே இல்லை. அலைகள் மட்டுமே புரண்டு கொண்டிருந்தன. இளவரசரை காணோமே என்று கேட்டான் வீரபாகு. நமக்கு முன்பாக சென்றிருப்பார் என்று சீனன் பதில் கூறினான்.
பின்னால் பின்னால் தானே இருந்தார் என்று கேட்டான் வீரபாகு. பின்னால் இருப்பவர்கள் முன்னேறி விடுவதும் முன்னேறியவர்கள் பின்னுக்கு வருவதும் உலக இயற்கைதானே என்றான் சீனன். சீனன் சொன்ன தத்துவத்தை பற்றி சட்டை செய்யாத வீரபாகு அவருடன் பெண்ணொருத்தியும் இருந்தாள் என்று சுட்டிக்காட்டினான். அவருடைய அதிர்ஷ்டம் அது என்று சீனன் கூறி முறுவல் செய்தான். அதில் என்ன அதிர்ஷ்டம்? முக்கிய அதிர்ஷ்டம், அந்த பெண்ணுக்கு நீந்த தெரியும். என்னை போல் அவள் துரதிருஷ்டசாலி அல்ல. நீ எப்படி துரதிருஷ்டசாலி? உன்னை இழுத்து கொண்டு போவது அதிர்ஷ்டம் என்று நினைக்கிறாயா என்று சீனன் பதில் கேட்டான். நான் சாளுக்கிய உபதளபதி, என்னை பிடித்ததே அதிர்ஷ்டம் இல்லையா என்று கோபத்துடன் வினவினான் வீரபாகு. அதோடு நின்றிருந்தால் அதிர்ஷ்டம்தான். நீந்த தெரியாத உன்னை கடலில் கட்டி இழுப்பது அதிர்ஷ்டம் அல்ல. அதுவும் உன் வீரர் தொடரும் போது உன்னையும் இழுத்துக்கொண்டு நானும் நடப்பதோ நீந்துவதோ அதிர்ஷ்டமா? தலையெழுத்து. சரி சரி வா என்று கூறிய சீனன் அவனை வடக்கு திசை நோக்கி அழைத்துச் சென்றான். வானத்தில் சந்திரன் அசாத்திய வெளுப்பை அடைந்தான். எந்த நிமிடத்திலும் வானம் சிறிது கண்களை மூடி திறக்கலாம் என்பதையும் கருக்கள் அதிக நாழிகை இல்லை என்பதையும் உணர்ந்து கொண்ட சீனன் கரையை நோக்கி கண்களை ஓடவிட்டான். சற்று தூரத்தில் பரதவர் கூட்டம் ஒன்று தெரிந்தது. கடற்கரையிலும் பரதவர் நடமாட்டம் இருந்தது. அந்த கரைக்கு நேரில் கடலில் கண்களை ஓடவிட்ட சீனன் அந்த திசையில் இளவரசனும் மைவிழியும் அனாயாசமாக நீந்து கொண்டு கரையை நோக்கி சென்று கொண்டிருப்பதை கவனித்தான். அவர்களை வீரபாகு சுட்டிக்காட்டி, வீரபாகு, அதோ பார், என்ன அனாயாசமாக நீந்தி வருகிறார்கள். இப்பொழுது அதிர்ஷ்டசாலி யார் என்பது புரிகிறதா? நமக்கு முன்பு அவர்கள் கரையேறி விடுவார்கள். சீக்கிரம் நட, இங்குதான் ஆழம் இல்லையே என்று துரிதப்படுத்தினான் உபதளபதியை. வீரபாகுவும் இளவரசன் நீந்திக் கொண்டிருந்த திசையை நோக்கினான். இளவரசனுடைய நீச்சல் திறமையை பெரிதும் ஸ்லாகித்தான். அந்த ஜோடியினுடைய உல்லாசத்தையும் பார்த்து வியந்தான். உண்மையில் அந்த விடியற்காலை நீச்சல் இளவரசனுக்கும் மைவிழிக்கும் இன்ப போகமாயிருந்தது. தங்களை நோக்கி வரும் படகை கண்டவுடன் மைவிழியுடன் ஆழத்துக்கு சென்றுவிட்ட இளவரசன், மைவிழி, படகு அருகில் வந்ததும் சென்று மூழ்கி நீந்து அதிக தூரம் சென்று விடாதே, என் அருகிலேயே நீந்தி வா என்று கூறினான். அப்படி எச்சரித்த சமயத்தில் படகிலிருந்த வேல்களும் அம்புகளும் தன்னை நோக்கி பறக்க சட்டென்று அவளையும் மூழ்கச் செய்து தானும் நீரில் மூழ்கினான்.
அப்படியும் கிட்டத்தட்ட அவ்விருவரையும் நோக்கி வேல்கள் நீருக்குள் பாய்ந்தன. அவை வந்த திசையிலிருந்து சிறிது விலகி மேலும் கடல் ஆழத்துக்குள் சென்ற பல்லவ இளவல் ஒரு கையால் துழாவி மைவிழி பக்கத்தில் இருப்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டான். அந்த நிலையில் கைகளை வீசும்போது அடிக்கடி மைவிழியின் உடலின் மேல் கைப்பட அவள் அருகிலேயே நீந்திய பல்லவ இளவல் கடலுக்கு அடியிலும் அவளை பாதுகாத்துச் சென்றான். அப்படி பாதுகாப்பு மைவிழிக்கு சிறிதும் தேவையில்லைதான். அவள் முதலில் சொன்னது போல் அவள் வாழை மீன்தான். வாழை மீன் வாலை அசைத்து அசைத்து நீந்துவதைப் போலும் சில வேளைகளில் வாலை அசைக்காலும் ஜிவ்வென்று செல்வது போலும் அவள் நீந்தினாள். நீந்திய அந்த நிமிடங்களில் அடிக்கடி இளவரசன் கரம் தன் உடலின் மீது விழுவதையும் எழுந்த சமயங்களில் லேசாக தழுவும் செய்து நீந்தியதையும் கவனித்த அவள் கடலுக்கு அடியிலும் சொர்க்கம் இருப்பதை புரிந்து கொண்டாள். இளவரசன் நிலையும் அவள் மனநிலைக்கு சற்றும் வேறுபட்டதாக இல்லை. ஓராண்டு காலம் அவளை பற்றி நினைத்தது மட்டுமே இருந்த அவன் அன்று அவள் அழகு பூராவும் கையில் சிக்கிவிட்டதால் பேரின்பத்தை அடைந்தான். அவளது வாழை மீன் உடல் நீருக்கடியில் தன்மீது பட்டபோதும் தவழ்ந்த போதும் அவன் இல்லாத பாடுபட்டான். அடிக்கடி அவள் அருகில் இருக்கிறாளா என்ற பயத்தில் கையை வீசி அவளை தொட்டு பார்த்த போதும் அந்த பயத்தை விட இன்ப இச்சைகள் மனதை அலைக்கழிப்பதை எண்ணி வியந்தான். எதிரிகள் தன்னை வேட்டையாடும் சமயத்திலும் அந்த வேட்டை தன்னை ஆட்கொண்டு விட்டதை நினைத்து சிருஷ்டி எத்தனை விசித்திரமானது என்று எண்ணி வியந்தான். இதய வேகம் இன்பத்திற்கு உந்தியதால் கைகள் கடலுக்கு அடியிலும் அவளை வளைத்தன, இழுத்தன. இதனால் நீந்த முடியாத நிலை அவளுக்கு ஏற்பட்டது. ஆனால் அவளது இடது கையை சுற்றி இழுத்து கொண்டு ஒரு கையால் நீந்தினான் இளவரசன். இந்த சமயத்தில் மூச்சு வாங்க மேலுக்கு வந்தனர் இருவரும். அப்பொழுது மூச்சு இறைக்க கேட்டாள் மைவிழி, ஏன் இத்தனை கஷ்டம் என்று. என்ன கஷ்டம்? ஒரு கையால் நீந்துவது கஷ்டம் இல்லையா? இந்த கேள்வியை கேட்டபோது அவள் வெட்கம் பிடுங்கி தின்றது. இன்னொரு கைக்கு வேலை இருந்தது. என்ன வேலையோ? உன்னை காப்பாற்றும் வேலைதான். காப்பாற்றும் வேலையா? ஆம். வேறென்ன? வேறென்னவா? நல்ல இளவரசர் நீங்கள். பொல்லாதது எதையும் செய்ய மாட்டேன். மாட்டீர்கள் மாட்டீர்கள். ஏன் அப்படி? ஏதாவது செய்து விட்டேனா? என்னை கேட்காதீர்கள். வேறு யாரை கேட்பது? கடலை கேளுங்கள். இதை சொல்லிவிட்டு வேகமாக கரையை நோக்கி நீந்தினாள் மைவிழிச் செல்வி.
இதை சொல்லி திடீரென கைகளை வீசி வேக வேகமாக நீந்தி கால்களை தரையில் ஊன்றி பெருமூச்சு வாங்க நின்றபோதுதான் இளவரசன் அவள் இருந்த இடத்தை அடைந்தான். நீண்ட தூரம் நீந்தியதால் அதிக களைப்பு இல்லை மைவிழிக்கு. சென்ற சில நிமிடங்களில் அதிக வேகத்துடன் நீந்தியதால் பெருமூச்சு மட்டும் விட்டுக் கொண்டிருந்தாள் அவள். அந்த பெருமூச்சின் விளைவாக அவள் மார்பு ஏறி ஏறி இறங்கிக் கொண்டிருந்ததை இளவரசன் கவனித்தான். நீரில் நனைந்த ஆடை அடியோடு உடலில் ஒட்டி கிடந்ததால் அவள் அழகுகளின் அளவு திட்டவட்டமாக கண்ணுக்கு தெரிவதையும் பார்த்தான். அதனால் இடுப்பில் வரிந்து கட்டியிருந்த முண்டாசு துணியை எடுத்து பிழிந்து அவள் மார்பு மீது போட்டு, சரியாக சுற்றிக்கொள் வா என்று சற்று கடுமையுடன் கூறி கரையை நோக்கி நடந்தான். கரையருகே இருந்த பரதவர் தன்னை அந்த கோலத்தில் காணக்கூடாது என்பதற்காக இளவரசன் செய்த பாதுகாப்பு என்பதை நினைத்து அவள் மனம் மகிழ்ந்தாள். அப்பா, அதற்குள் எத்தனை சொந்தம் கொண்டாடுகிறார், எத்தனை கோபம், எத்தனை பாதுகாப்பு என்று உள்ளூர சொல்லிக்கொண்டு சிறிது வெட்கப்படவும் செய்தாள் அவள். பிறகு கடற்கரை பூராவிலும் கண்களை ஓட்டினாள். தாங்கள் நெடுந்தூரம் நீந்தி வந்து விட்டது புரிந்தது அவளுக்கு. அப்போதுதான் நின்றிருந்த இடத்தில் கடல் கரைப்புறம் வளைந்து கிடந்தாலும் பக்கங்களில் சவுக்குத்தோப்புகள் உட்புகுந்து விட்டதாலும் யாரும் தங்களை தென்புறத்திலிருந்து பார்க்க முடியாது என்பதையும் புரிந்து கொண்டாள் அவள். பிறகு மெல்ல நடந்து கரையை நோக்கி சென்றாள். அவள் கரையை அடையும் முன்பே பரதவ பெண்கள் 4-5 பேர் ஓடி வந்து அவளை அழைத்துச் சென்றனர். கரையில் குடிசைகள் ஏராளமாக இருந்ததையும் குடிசைகளுக்கு அப்பால் பக்கங்களிலும் சவுக்கு முந்திரி மரங்கள் மிக அடர்த்தியாக இருந்ததையும் கவனித்த மைவிழி, இளவரசன் மறைய தகுந்த இடம்தான் இது, கடல் மலையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள். அதனால் ஏற்பட்ட சாந்தியுடன் பரதவ பெண்களுடனும் கரையேறினாள். பரதவ பெண்கள் அருகில் இருந்த பல குடிசைகளை தாண்டி ஒதுக்குப்புறமாயிருந்த ஒரு பெரும் குடிசைக்கு அவளை அழைத்துச் சென்றனர். அங்கு அவளை தங்கச் செய்து நீராட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய விரைந்தனர். அம்மணி, சீக்கிரம் நீராட ஏற்பாடு செய்கிறோம், அதுவரை சற்று இங்கே இளைப்பாருங்கள் என்று சொல்லி போயினர். அந்த குடிசையில் வெகு துரிதமாக சகல சௌகரியங்களும் அளிக்கப்பட்டன அவளுக்கு. நீராடி அவள் மாற்றுடை புனைந்த பின்னர் உணவும் கொண்டு வந்து வைத்தார்கள் பரதவ பெண்கள். அவர் எங்கே என்று வினவினாள் மைவிழி. வெளியே சென்றிருக்கிறார் என்றாள் அவளுக்கு பணிவிடை செய்த பரதவ பெண். எப்பொழுது வருவார் என்று கேட்டாள் மைவிழி. மாலையில் என்றாள் பரதவ பெண். யாங்சின்? யார்? சீனனா? ஆம், அவனும் போயிருக்கிறான். மாலையில் தான் வருவானோ? ஆம், அந்த சாளுக்கிய உபதளபதி மட்டும் இருக்கிறார். அவளை அழைக்கட்டுமா? பரதவ பெண் சாதாரணமாகத்தான் கேட்டாள் இக்கேள்வியை. பதிலுக்கு அவளை சுட்டு விடுவது போல் பார்த்தாள் கடல் மல்லை கட்டழகி.